உங்களுக்கு irregularperiods இருக்குது அப்படிங்கும்போது அந்த பீரியடை ரெகுலர் ஆக்குறதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும்? முக்கியமாக ஹெல்த்தி ஃபுட்டு வந்து எடுத்துக்கணும். அன்ஹெல்த்தி ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணணும். ஹெல்த்தி டயட் வந்து ஃபாலோ பண்ணணும். காய்கறிகள் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. பழங்களும் அதே மாதிரி தாராளமாக எடுத்துக்கலாம். அதாவது அன்ஹெல்த்தி ஸ்நாக்ஸ், நம்ம வெளியில இருந்து வாங்கக்கூடிய பேக்கெட் சிப்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்நாக்ஸுக்கு பதிலாக ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. பச்சை காய்கறிகள் வந்து எடுத்துக்கோங்க. தானிய வகைகள் வந்து எடுத்துக்கலாம். முழு தானியங்கள் வந்து உங்க உணவுகள்ல சேர்த்துக்கோங்க. நார்ச்சத்து புரதச்சத்து நிறைந்த உணவுகள் வந்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே உங்களுக்கு ஹெல்த்தியான டயட் தான். ஸோ ஸ்லீப் வந்து ரெகுலராக இருக்கட்டும். ஹெல்த்தி வெயிட் லாஸ் வந்து ரொம்ப முக்கியம். வெயிட் கெயின் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது அங்கே வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்டு ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால பிசிஓஎஸ் பிசிஓடி ப்ராப்ளம் வந்து இந்த வெயிட் கெயின் வர்றதுக்கு காரணமாக இருக்கும். சின்ன எக்ஸசைஸ், உடற்பயிற்சிகள், ஸோ அதை வந்து பண்ணலாம். யோகா பண்ணலாம், ஜாகிங் பண்ணலாம், ஸ்ட்ரெச்சிங், சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சிங்ஸ் வந்து பண்ணலாம். சும்மா ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க அப்படிங்கும்போது அங்க உங்களுக்கு மாதவிடாய் ஒழுங்கா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்காது. தியானம் பண்றது, அதுக்கப்புறம் அந்த மூச்சு பயிற்சி பண்றது, பிரார்த்தனை பண்றது, இல்ல ஏதாவது மியூசிக் கேட்கறது, இல்ல ஏதாவது எழுதுறது, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மன அமைதி இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். ஸ்ட்ரெஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மி ஆகும்.